இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு கொத்தவரங்காயை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் தண்ணி நல்லா கொதிக்கும் போது கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொத்தவரங்காய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இது வேகட்டும். இப்போ இதுக்கு வேர்க்கடலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வறுத்த வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், கொத்தவரங்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம், இஞ்சி, பூண்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாயோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காயை சேர்த்து கிளறிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. ஒரு தடவை கிளறினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் நுணுக்கி வச்சுருக்கிற வேர்க்கடலையே இதில் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், மேலே கொத்தமல்லி தூவி இறக்கிட்டா சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள்.